Yuvan sir voice வரும் பாருங்க, அவ்வளோதான். லிட்ரலி அழுதுட்டேன், ஒரு அழுக வந்துச்சு எனக்கு எல்லாமே.
சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு ரொம்ப படம். கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப அழ வச்சுட்டாங்க. படம் 100 நாள் ஓடுறதுக்கான ஒர்த்து தான்.
ஒவ்வொரு புருஷன் பொண்டாட்டியும் வந்து பார்க்கணும். யாரெல்லாம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறாங்களோ, புரிஞ்சிக்காமல் இருக்காங்களோ, அந்த படத்தை வந்து பார்த்தாங்களா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் சண்டையே வராது. எப்படி விட்டு கொடுத்து போகிறாங்க, எப்படி அனுசரித்து போகிறாங்க சூப்பராக சொல்லியிருக்காங்க. நான் படம் தரமான படம். பாலா எப்பயுமே ஹீரோ தான். இப்போ வந்து நிஜத்துல சினிமாலும் ஜெயிச்சிட்டாப்புல. காலைல கூட பார்க்கும்போது பிச்சைக்காரங்க போனாங்க, காசு கேட்டாங்க, 500 ரூபா தேர்த்து குத்தாப்புல, 10 பேர் குத்தாப்புல. நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன். சினிமா தான், டிவியில் தான் பார்த்தேன், நேரடியாக பார்த்தேன். நல்ல மனுஷன் பாலா. அவர் படம் நம்ம வந்து ஜெயிக்க வைக்கணும். அவர் வந்து நம்ம கொண்டாடணும். தமிழ் சமூகம் யாராரும் கொண்டாடுறோம் கொண்டாடுறோம், 1000 கோடி 2000 கோடி போகுது. ஆனால் அந்த மாதிரி மனுஷன் ஒரு எப்படி சொல்லிட்டான், கேட்டவங்களும் உதவி செய்கிற நல்ல மனுஷனை வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து அவரை தூக்கி வச்சு கொண்டாடணும்.
எண்ட்ல வந்து ரொம்ப எமோஷ்னலாக அழுகிற அளவுக்கு எமோஷ்னலாக இருக்கு.
ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. கடைசியில் அழ வச்சுட்டாங்க. நல்ல லவ் தாங்க அது. 60 வயசாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, லவ்னா எப்படி இருக்கணும் அதுதான் படம்.
கண்டிப்பாக அன்பு செத்து போகிற இந்த நேரத்தில் நிறைய அன்புக்காக எப்படிலாம் முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதை இந்த பட கதையில் சொல்கிறாங்க. பாலாக்காக இந்த படம் நல்லா ஓடணும். நாங்களும் அவருக்காக தான் இந்த படத்துக்கு வந்தோம். நல்லா ஓடணும்.
காந்தி கண்ணாடி பிரில்லியண்டான படம்.
குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படமே அதான். பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
Bala I love you.